அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து புகழும் இறைவனுக்கே. நான் உங்க சகோதரி ஜெசிமா யாஸ்மின். மீண்டும் உங்கள் அனைவரையும் மார்க்கம் அறிவோம் இஸ்லாமிய வினாடி வினா என்ற தொகுப்பில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கேள்வி 1. நபிகளாருக்கு அல்லாஹ் எத்தனை துணைவியர்களை ஏற்படுத்தினான்? ஆப்ஷன் ஏ 11 துணைவியர்களை, ஆப்ஷன் பி 9 துணைவியர்களை, ஆப்ஷன் சி 12 துணைவியர்களை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 11 துணைவியர்களை. கேள்வி 2. நபிகளாரின் மனைவிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்கள்? ஆப்ஷன் ஏ உம்முல் முஸ்லிமீன், ஆப்ஷன் பி உம்முல் முஃமினீன், ஆப்ஷன் சி உம்முல் முத்தகீன். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உம்முல் முஃமினீன். கேள்வி 3. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் திருமணம் நடந்தபோது அன்னாரின் வயது என்ன? ஆப்ஷன் ஏ 24 வயது, ஆப்ஷன் பி 25 வயது, ஆப்ஷன் சி 27 வயது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 25 வயது. கேள்வி 4. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் திருமணம் எப்போது நடைபெற்றது? ஆப்ஷன் ஏ நபித்துவத்துக்கு முன், ஆப்ஷன் பி நபித்துவத்துக்கு பின். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நபித்துவத்துக்கு முன். கேள்வி 5. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் திருமணத்திற்கு பின் எத்தனை ஆண்டுகள் கழித்து நபித்துவம் கிடைத்தது? ஆப்ஷன் ஏ 12 ஆண்டுகள், ஆப்ஷன் பி 14 ஆண்டுகள், ஆப்ஷன் சி 15 ஆண்டுகள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 15 ஆண்டுகள். கேள்வி 6. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் மனைவி யார்? ஆப்ஷன் ஏ அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 7. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடித்த போது அவர்களின் வயது என்ன? ஆப்ஷன் ஏ 35 வயது, ஆப்ஷன் பி 40 வயது, ஆப்ஷன் சி 45 வயது.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 40 வயது. கேள்வி 8. அன்னை ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நடைபெற்ற திருமணம் எத்தனாவது திருமணம் ஆகும்? ஆப்ஷன் ஏ மூன்றாவது திருமணம், ஆப்ஷன் பி நான்காவது திருமணம், ஆப்ஷன் சி இரண்டாவது திருமணம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மூன்றாவது திருமணம். கேள்வி 9. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எந்த மனைவியின் மூலம் பிள்ளை பாக்கியத்தை அளித்தான்? ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி சௌதா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 10. ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் திருமணம் செய்வதற்கு முன்பே மக்களால் எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள்? Option A Saliha, option B Siddiqa, option C Tahira. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தாஹிரா. கேள்வி 11. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மரணத்திற்கு பின்பும் உயிரோடு இருந்த மனைவிமார்கள் எத்தனை பேர்? ஆப்ஷன் ஏ 8 பேர், ஆப்ஷன் பி 9 பேர், ஆப்ஷன் சி 10 பேர். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 9 பேர். கேள்வி 12. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலத்திலே மரணித்த அவர்களின் 2 துணைவியர்கள் யார்? ஆப்ஷன் ஏ ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மற்றும் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மற்றும் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மற்றும் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மற்றும் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 13. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கடைசி மனைவி யார்? ஆப்ஷன் ஏ அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி அன்னை உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி அன்னை மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அன்னை மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 14. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகின் அன்றைய பெண்களிலேயே சிறந்தவர் மரியம் ஆவார், இன்று உலக பெண்களிலேயே சிறந்தவர் டேஷ் ஆவார் என்று எந்த மனைவியை கூறினார்கள்? ஆப்ஷன் ஏ ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் பி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா. கேள்வி 15. ஹிஜாபை குறித்த திருக்குரான் வசனம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எந்த மனைவியர் விஷயத்தில் அருளப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் விஷயத்தில், ஆப்ஷன் பி சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் விஷயத்தில், ஆப்ஷன் சி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் விஷயத்தில். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் விஷயத்தில்.
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நேயர் பகுதிக்கான கேள்விகள் இதோ. இதற்கான விடையை தெரிந்தவர்கள் அவசியம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்து விடுங்கள். வாருங்கள், கேள்விகளுக்குள் செல்லலாம்.
கேள்வி 1. உம்முல் முஃமினீன் என்ற சொல்லுக்கு அர்த்தம் என்ன? கேள்வி 2. செல்வ சீமாட்டியாக இருந்தாலும் தன்னிடம் பணியாளராக இருந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூன்றாவதாக ஹதீஜா அம்மையார் திருமணம் முடித்துக் கொள்ள காரணம் என்ன? கேள்வி 3. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் எடுத்த 2 கலிஃபாக்கள் மற்றும் பெண் கொடுத்த 2 கலிஃபாக்கள் யார் யார்?
அல்ஹம்துலில்லாஹ், இத்துடன் இந்த வாரத்திற்கான கேள்விகள் முடிவடைகின்றது. இந்த கேள்விகளை பொறுமையுடன் கேட்டு பதில் கூற முயற்சி செய்த உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் அருள் செய்ய போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் இன்னும் பல கேள்விகளுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள், எம்முடன் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக், கமெண்ட் மற்றும் ஷேர் செய்ய மறவாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.